நமது மேடையை அலங்கரிக்க வருகிறார் அதாவது கைரேகை நிபுணர் ஜோதிட இளவரசி திருமதி ராஜலட்சுமி அவர்கள். எண்களும் வாழ்வியல் பரிகாரம், அதாவது திருப்பூர்லேருந்து சரவடினே சொல்லலாம். மிக அருமையாக வாங்க சகோதரி, மிக அருமையாக உங்களுடைய பேச்சுக்களை ஆரம்பிங்க.
அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் திருப்பூர் சகோதரிகள் நடத்தும் 4வது மாதாந்திர கருத்தரங்கிற்கு தலைமை தாங்கியிருக்கும் சரவணபவ ஜோதிட அறிவாலயத்தின் நிறுவனர் திரு பரணி பாரதி ஐயா அவர்களுக்கும், ஜோதிட சகோதரிகள் அவர்களுக்கும், சுந்தரராஜ் பெருமாள் சார் அவர்களுக்கும் மற்றும் இங்கே அமர்ந்திருக்கும் ஜோதிட ஜாம்பவான்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்களும் வாழ்வியல் பரிகாரமும் அப்படிங்கிற ஒரு தலைப்பு தான் கொடுத்துருக்காங்க. சரி, எண்களை வச்சு நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயத்துக்கு பயன்படுத்தி எப்படியெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். சரிங்களா? அப்படி பார்க்கும் பொழுது ஒருத்தவங்க என்ன ஸ்டாரில் பிறந்திருக்காங்க, அதாவது சூரியனோட ஸ்டார் இல்லை சந்திரனோட ஸ்டார், இந்த மாதிரி 9 நவகிரகங்களில் யாருடைய ஸ்டாரில் பிறந்திருக்காங்க, அவங்களுடைய பர்த் ஸ்டார், அப்படி இல்லாட்டினா அவங்களுடைய தசாபுத்தி காலங்கள் அந்த டைம் வரும்பொழுது, அப்படி இல்லாட்டினா அவங்களுடைய யோகம் சார்ந்த ஒரு விஷயத்தில், அப்படி இல்லாட்டினா அவங்களுடைய கரணம் சார்ந்த ஒரு விஷயத்தில், இதெல்லாம் இந்த நம்பர்களை பயன்படுத்தி அவங்க முன்னேற்றம் அடையலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. அந்த மாதிரி இயற்கையான சக்தி வாய்ந்த நம்பர்களை, சில நம்பர்களை வந்து நம்ம என்ன செய்கிறோம், பிரிச்சிருக்கோம். அந்த நம்பர்களை வச்சு உங்களுடைய ஜாதகத்தில், அதாவது நீங்கள் சூரியன் ஸ்டாரில் பிறந்திருக்கீங்க, கிருத்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரத்தில் சூரியனோட ஸ்டாரில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு விஷயத்தில் வேணாலும் தடை இருக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறதா இருக்கலாம், இல்லை கடன் வாங்கி கட்ட முடியாத ஒரு விஷயமா இருக்கலாம், இல்லை பண வரவுகள் தடையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ஸ் இருக்கலாம், இல்லை எந்த ஒரு விஷயத்துலையா இருந்தாலும் கல்யாண தடையாக இருக்கலாம், இல்லை குழந்தை பாக்கியத்துக்கு தடையாக இருக்கலாம். இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்துக்கு தடையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில நம்பர்ஸ் இருக்குது. அந்த நம்பர்ஸை அவங்க ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கும்போது, யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்களுடைய ஜாதகம் உண்மையிலே முன்னேற்றம் அடையும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரிகார ரீதியாகவே நம்ம கொண்டு வரலாம். எதுவுமே பெரிய காசு நம்ம செலவு பண்ண வேண்டியதில்லை. ஆனால் யூஸ் பண்ணி பாருங்கள், சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து நல்ல டெவலப்மெண்ட்டு தானே. நாங்கள் எல்லாருமே வந்துட்டு சக்ஸஸ் பண்ணி கொண்டுட்டு போய்கிட்டு இருக்கோம். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள்கிட்ட வர்ற கஸ்டமருக்கு நாங்கள் வந்துட்டு அவங்களுடைய சார்ட் பிரகாரம் அந்த நம்பரை எடுத்து இதை வந்து நீங்கள் ஃபோன் நம்பரில் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏடிஎம் பின் நம்பர் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏடிஎம் பின் நம்பர் மாற்றுறதுல பெரிய வேலையா? இல்லை இல்லைங்களா? நாங்கள் இங்கேருந்து வந்து நீங்கள் ஒரு 200 கிலோமீட்டர் போய் அந்த கோவிலில் போய் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் திரும்பி வாங்க நாங்கள் சொல்ல போடுறது இல்லையே. ஒரு பின் நம்பர் மாற்றி பாருங்கள், உங்களோட லைஃப் ஸ்டைல் மாறும் அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம். நம்பிக்கை இருந்தால் மாற்றிக்கோங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தானே. இதில் வந்து எவ்வளோ காசு பணம் எதுவும் வந்து செலவாக போகிறதில்ல. அதே போல் வண்டி நம்பர்லையும் அந்த விஷயத்தை மாற்றிக்கலாம், சரிங்களா? 2 வீலர் 4 வீலர் யார் எடுத்தாலும் சரி, ஒரு நம்பர் நல்ல அதிர்ஷ்டமுள்ள நம்பரை எடுத்து கொடுத்து அதை அவங்க மாற்றும் போது அவங்களோட லைஃப் ஸ்டைல் வந்து சேஞ்சஸ் ஆகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம என்ன செய்யலாம், எடுத்து சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். சரி, அப்படி இருக்கும் பொழுது சூரியன் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எந்த மாதிரியான நம்பர்ஸ் முதல்ல யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 10, அடுத்தது பார்த்தீங்கன்னா 12, அடுத்தது பார்த்தீங்கன்னா 16, 14. இந்த நம்பர்ஸை வந்து எப்படி யூஸ் பண்ணணுங்கிற சூட்சமம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. நீங்கள் ஒரு வயசுலேருந்து 10 வயதிற்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எதுவுமே வந்து ஆரம்ப ஸ்டேஜாக இருக்கும், சரிங்களா? இப்போ சூரியனோட நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு அது வந்துட்டு 1லேருந்து ஒரு 6 வருஷம், ஏன்னா சூரியனோட தசை 6 வருஷங்கும் போது உங்களுக்கு 6 வயசு வரையிலும் சூரிய தசை நடக்கும், சரிங்களா? அப்படி வரும்பொழுது 1லேருந்து 1வது வயசுலேருந்து 10வது வயசு வரும்பொழுது நீங்கள் எந்த இடத்துல அந்த நம்பர் எழுதணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கை விரல்களில் முதல் பாகத்தில் எழுதணும், சரிங்களா? அந்த முன்னாடி இருக்கக்கூடிய பாகத்தில் அந்த நம்பரை எழுதுங்க. ஏன்னா எல்லாமே ஆரம்பம் அப்படிங்கிறது நம்ம சின்ன வயசில் நம்ம ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. அப்போ அவங்களுக்கு என்ன ஒர்க் அவுட் ஆகும், அப்போ அந்த நல்லா விளையாடுவாங்க, நல்லா அவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் இருக்கும். அடுத்தது சூரியனுங்கும் போது அவங்களுடைய அப்பாவுக்கு சிறப்பாக இருக்கும், சரிங்களா? ஒரு உடல் ஆரோக்கியம் இல்லாமல் இருந்துச்சு அவங்களுக்கு அப்படின்னா அவங்களுக்கு மெடிக்கல் ரீதியாக நல்ல அமைப்பு கிடக்கும், நல்லா வந்துட்டு ஓடி ஆடி விளையாடுவாங்க. அவங்களுக்கு போன் வந்து நல்லா வந்து சூரியனா எலும்புக்கு காரகன் இல்லையா, அப்போ நல்லா போன் வந்து பலமாக இருக்கும். அந்த மாதிரி விஷயத்துக்கு எந்த விஷயத்துக்காக இருந்தாலும் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. ஒரு நோய்வாய்ப்பட்டுட்டே இருக்கு அந்த குழந்தை அப்படிங்கும்போது ஒரு க்ரீன் கலர் பென் எடுத்து, சரிங்களா? அதாவது நோய்வாய்க்கு க்ரீன் கலர் எடுக்காதுங்க, ரெட் கலர். எப்பயுமே வந்துட்டு நோய்னா ஸ்டாப் ஆகணும், சரிங்களா? அப்போது நம்ம சிக்னல்லே பார்த்தீங்கன்னா ரெட் கலர் போட்டோம்னா என்ன செஞ்சிருவோம், நின்றுருவோம். அப்போ நோய்னா என்ன பண்ணணும், ஸ்டாப் ஆகணும். அப்போ நோய்வாய்ப்பட்டிருக்க குழந்தைக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த முன்னாடி இருக்கக்கூடிய, அதாவது பார்த்தீங்கன்னா சூரியனோட விரல், இந்த சூரியனோட விரல்ல முன்னாடி பாகத்தில் எடுத்து 10ஆம் நம்பர் அப்படிங்கிறத எழுதுங்க. எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக வந்து நோய்க்கு தகுந்த மருத்துவம் அப்படிங்கிறது நல்ல முறையில் கிடைக்கும், அவங்க நோயும் குணமாகும் அப்படிங்கிற ஒரு விஷயம். இதில் வந்து நம்பிக்கை தான் பெரிய கான்செப்ட். நம்பிக்கை இருந்தால் நீங்கள் செஞ்சு பாருங்கள், டெவலப்மெண்ட் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம், சரிங்களா? அப்போ ஆரம்பத்துக்குரிய ஒரு விஷயத்த சொல்லிட்டேன். இப்போ எல்லாமே 9 நவகிரகத்துக்கும் நம்பர்ஸ் இருக்குது, அதை நோட் பண்ணிக்கங்க. அதை எப்படி எப்படி எடுத்துக்கணும், எப்படி டெவலப்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணணுங்கிற ஒரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன், சரிங்களா? அடுத்தது சந்திரன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு 2, 22, 26 அப்படிங்கிற ஒரு நம்பரை எடுத்துக்கோங்க. சரிங்களா? மேக்ஸிமம் சந்திரன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயணத்திற்குரிய கிரகம். சரிங்களா? அப்போ பயணத்தில் தடை இருக்குது அப்படிங்கிறவங்க எடுத்துக்கலாம். வெளிநாடு போகிறவங்க, இந்த மாதிரி பயணத்தில் தடை இருக்கிறவங்க, சொத்துக்குரிய கிரகம் அப்படிங்கிறது சந்திரன் தான். இப்போ முதல்ல பேசினவங்க சார் வந்துட்டு பேசியிருந்தார், வாஸ்தை பற்றி பேசியிருந்தார். அவர் பார்க்கும்பொழுது சந்திரனை பேசிக் கான்செப்டை வச்சு நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்தாரு. அப்போ சந்திரன் வந்துட்டு 4ஆம் இடம் ஒருத்தவங்களுக்கு நல்லா இருந்தால் தான் சொத்துக்கான அமைப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போ என்னால் ஒரு சொத்து வாங்கவே முடியல, என்னுடைய தாயார்கிட்ட என்னுடைய இணக்கமாக எனக்கு ஒரு அமைப்பு இல்லை, நானும் எங்கள் அம்மாவும் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கிறது. அம்மா சொல் பேச்சை கேட்காத குழந்தைங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த நம்பர்ஸை எழுதலாம். சரிங்களா? இந்த நம்பர்ஸை எங்கே எழுதணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சந்திரமேடு, இந்த இடத்துல இருக்கக்கூடிய சந்திரமேட்டில் எழுதணும். சரிங்களா? பயணம் பண்ணுறதுக்கு க்ரீன் கலர் பென் யூஸ் பண்ணுங்கள். பயணம் சார்ந்த ஒரு விஷயத்துக்கு, சொத்து சார்ந்த ஒரு விஷயத்துக்கு, படிப்பு சார்ந்த ஒரு விஷயத்துக்கு, இது எல்லாத்துக்குமே க்ரீன் கலர் பென் எடுத்து யூஸ் பண்ணிக்கங்க. இந்த நம்பரை எழுதலாம். அதாவது பார்த்தீங்கன்னா சிறு வயசு பாலகர் அவங்க சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு 1லேருந்து 10 வயசு வரையிலும் 2ஆம் நம்பர் எழுதுங்க. 10லேருந்து 20 வயசு வரையிலும் 22வது நம்பர் எழுதுங்க. 20 வயசுக்கு மேலே இருக்க எல்லாத்துக்குமே 26, 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு 29. இந்த நம்பரை வந்து நீங்கள் எழுதுங்க, சந்திரமேட்டில் எழுதிக்கலாம். சரிங்களா? அடுத்ததாக ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது குரு. குருனாலே நம்மளுக்கு என்னத்துக்கு முதல்ல குழந்தைங்க படிப்பு, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மதிப்பு மரியாதை, ஒரு கௌரவம், இதெல்லாம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே குரு சம்மந்தப்படுறார். சரிங்களா? அப்போ குருவுக்கு வந்துட்டு, அதாவது குருவோட ஸ்டாரில் பிறந்தவங்களா இருக்கட்டும், குரு தசை குரு புத்தி நடக்கிறவங்களா இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் என்ன, நம்ம இப்போ ராகு தசையில் பிறந்தவங்களுக்கு அப்கமிங் வந்து பார்க்கும்பொழுது 20 வயசுலேருந்து ஸ்டார்ட் ஆகும், குரு தசை ஸ்டார்ட் ஆகும். ராகு 1ஆம் பாதத்தில் பிறந்துச்சு அப்படின்னா 18 வயசுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அப்போ குரு தசை நடக்கிறவங்களுக்கு இந்த நம்பர்ஸை வந்து அவங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கலாம். பின் நம்பரில் ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா 20 வயசுலலாம் அவங்க செல்ஃபோன் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. செல்ஃபோனில் யூஸ் பண்ணுற மாதிரி வச்சு கொடுக்கலாம். சரிங்களா? அப்போ வந்து அவங்களுக்கு நல்லாவே நம்பர் வந்து ஒர்க் அவுட் ஆகுங்கிற மாதிரியான ஒரு விஷயம். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா 20 வயசுலேருந்து 30 வயசு வரையில் இருக்கிறவங்களுக்கு 33 அப்படிங்கிற நம்பரை யூஸ் பண்ண வேண்டாம். ரொம்ப திருமண தடை இருக்குது அப்படிங்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்க, படிக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ண வேண்டாம். சரிங்களா? திருமண தடை இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு மட்டும் 33 யூஸ் பண்ணுங்க, படிக்கிறவங்களுக்கெல்லாம் யூஸ் பண்ண வேண்டாம். சரிங்களா? 32 யூஸ் பண்ணலாம், அது எல்லாத்துக்கும் சிறப்பான ஒரு நம்பர். 32 யூஸ் பண்ணலாம். அடுத்தது 39 யூஸ் பண்ணலாம். இந்த 39 அப்படின்னு பார்க்கும் பொழுது என்ன, நம்ம கம்பெனி வச்சுருக்கோம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் டெவலப்மெண்ட் ஆகணும். அப்போ டெவலப்மெண்ட் ஆகாதவங்களுக்கு இந்த 39 வச்சு கொடுக்கும்பொழுது, பின் நம்பராக வச்சு கொடுக்கும்போது, ஃபோன் நம்பராக வச்சு கொடுக்கும்போது, ஒரு கார் நம்பராக வச்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு நல்ல டெவலப்மெண்ட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் அப்படிங்கிறது உண்டு. சரி, கணவன் மனைவிக்கிடையே சண்டை வந்துட்டே இருக்குது, அவங்களுக்கு என்ன வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனைவி அவங்களுடைய மனைவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 35 ஆக்டிவேட் பண்ணிகிட்டே இருக்கணும். பண்ணும்பொழுது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி சண்டையே வந்து நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நம்பரை சொல்லிகிட்டே இருக்காங்க அப்படிங்கிறத எடுக்க வேண்டாம். அனுபவ ரீதியாக எல்லாமே கிளைண்ட்டுக்கு வந்து நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்க ஒரு விஷயந்தான். சரிங்களா? அப்படி இருக்கும்போது நீங்கள் எழுதிட்டு அதை யூஸ் பண்ணி பாருங்கள். சேனலில் இருக்கிறவங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்பயுமே வந்து சப்போர்ட் பண்ணும் இந்த மாதிரியான ஒரு விஷயம். சரிங்களா? அடுத்தது ராகு தசை ராகு புத்தி நடக்கிறவங்களுக்கு, ராகு ஸ்டாரில் பிறந்தவங்களுக்கு, அப்கமிங் 30 to 40 அந்த வருஷத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு தொழில் அமைய மாட்டேங்குது, ஒரு வீடு வாசல் அமைய மாட்டேங்குது, வெளிநாடு போகலான்னு நினைக்கிற வீசா கிடைக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரி நம்பர் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 45 அப்படிங்கிற நம்பரை பயன்படுத்தலாம். சரிங்களா? 45 அது எங்கே எழுதணுங்கிறத நான் உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். அந்த 45ங்கிற நம்பரை பயன்படுத்துங்க. அதாவது விரைவாக பயணம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே. சரிங்களா? இந்த 45 அப்படிங்கிற நம்பர். அடுத்தது சொத்து அந்த டைமில் வாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு 42 அப்படிங்கிற 42 அப்படிங்கிற நம்பரை பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? குழந்தைகள் சார்ந்து பிரச்சனைகள் வருது, குழந்தைகள் எனக்கு சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரச்சனை வரும்பொழுது 41 அப்படிங்கிற நம்பரை யூஸ் பண்ணுங்க, நல்லா வேலை செய்யும். சரிங்களா? அந்த மாதிரியான நம்பரை நீங்கள் எடுத்துக்கோங்க. ராகு தசாபுத்தியை நடக்கிறவங்களுக்கா இருந்தாலும் சரி, ராகு ஸ்டாரில் பிறந்தவங்களுக்கா இருந்தாலும் சரி, யோகி வந்து அவங்களுக்கு ராகா இருந்தாலும் சரி, அதுவும் நீங்கள் என்ன பண்ணலாம், யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இல்லை கர்ணநாதனாக இருந்தாலும் சரி யூஸ் பண்ணிக்கோங்க, நல்ல முன்னேற்றம் வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். அடுத்ததாக பார்க்கும்போது புதன். சரிங்களா? புதனுக்கு வந்து என்ன நம்பர் யூஸ் பண்ணலாம்? புதன்னாலே முதல்ல பார்த்தீங்கன்னா படிப்பு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம்தான். படிப்புக்காக யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 56 அப்படிங்கிறது ரொம்ப சிறந்த நம்பர். எந்த இதுவும் இல்லாமல், எந்த கெட்ட பழக்கவழக்கமும் இல்லாமல் நல்லா படித்து முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த 56 யூஸ் பண்ணலாம், நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 51 இந்த நம்பர் யூஸ் பண்ணலாம், 52 இந்த நம்பரும் யூஸ் பண்ணலாம். இது எல்லாம் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை உறவுகள் ரீதியாக எங்களுக்கு எப்பயுமே சண்டை வம்பு வந்துட்டே இருக்குது, ஒரு மாமா மச்சாங்குள்ளே சண்டை வந்திருக்கு, ஒரு இணக்கமான உறவுகள் இல்லை, அப்படி இல்லாதவங்கெல்லாம் இந்த நம்பர் யூஸ் பண்ணும்பொழுது நல்ல சிறப்பாக வேலை செய்யும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன். சுக்கிரனுடைய ஸ்டாரில் யார் பிறந்தாலும் சரி, பரணி, பூரம், பூராடம் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த நம்பர் வந்து யூஸ் பண்ணலாம். 64 அப்படிங்கிறது மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நம்பர் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போது அந்த சுக்கிரதசை நடப்பில் நீங்கள் வந்து ஒரு பெரிய நிறுவனங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த 64ங்கிற நம்பரை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அமோகமான வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். சரி, நான் ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி வச்சுருக்கேன், அது வந்து என்னுடைய மனைவி பேருக்கு வச்சு மாற்றிக்கலாமா அப்படின்னு நினைக்கிறவங்க, அதாவது என்னுடைய மனைவி பேரில் ஒரு சொத்து வாங்குறதா இருக்கட்டும், ஒரு பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 66ங்கிற நம்பரை யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா மிகப்பெரிய ஜாம்பவான்னு சொல்லக்கூடியவங்க இந்த ஜென்ரேஷனில் மட்டும் சம்பாதிச்சவங்க கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி இருக்கும். அவங்க வந்து பெரிய நிறுவனத்தை சார்ந்தவங்க தான். அவங்கள வந்து நான் வெளிப்படையாக சொல்ல விரும்பலை. அவங்க வந்து பார்க்கும்பொழுது அவங்களுடைய மனைவி பெயரில் தான் எல்லாமே வந்து சொத்து, கம்பெனி எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. அவங்களுடைய கார் நம்பர் பார்க்கும்பொழுது 66 66 அந்த நம்பரில் வந்து மிகப்பெரிய ராஜயோகம் அவங்களுக்கு வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். நான் எல்லாத்தையும் செக் பண்ணுவேங்க. நான் ஒரு வண்டியிலே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னாலும் அந்த நம்பரை எட்டி பார்த்து, ஓ அவங்களோட லைஃப் ஸ்டைல் இப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் கணிப்பேன். மேக்ஸிமம் தெரிஞ்சவங்களாக இருந்தால் கேட்டுருவேன். நம்மளுக்கு வர்றவங்கள்ட்டையே நம்மளுடைய கிளைண்ட்டுக்கிட்டே தெரிஞ்சவங்களாக இருந்தால் இப்படி நீங்கள் இந்த நம்பர் யூஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கா அப்படிங்கிறத கேட்டு என்ன செய்யறது, தெரிஞ்சுக்கிறது. அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து அனுபவங்கள் வந்து ஜாஸ்தியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். சரிங்களா? அப்போ 66 யூஸ் பண்ணும்போது மிகப்பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக என்ன செய்யும், கிடைக்குங்கிற மாதிரியான ஒரு விஷயம். அடுத்தது 60 அப்படிங்கிற நம்பரையும் யூஸ் பண்ணலாம். இது வந்து சுக்கிரனோட நம்பராக இருக்கும்போது முதல்ல நம்ம எடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமண தடை யாருக்கு இருக்குது அப்படிங்கிறவங்கள பார்த்து அதுக்கு நம்ம இந்த நம்பரை யூஸ் பண்ணலாம். திருமண தடைக்கு ஸ்பெஷலாக 66 யூஸ் பண்ணலாம். அது எங்கே யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட விரலில் இந்த இடத்துல யூஸ் பண்ணணும், இந்த இடத்துல எழுதணும். 10 வயசு வரையிலும் இந்த இடத்துல எழுதுங்க. 10 வயசுலேருந்து 20 வயசு வரையிலும் இந்த இடத்துல எழுதுங்க. 20 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இந்த இடம், 20 to 40 இந்த இடம், 40க்கு கீழே நம்ம எல்லாமே அனுபவிக்கணும். அப்போ சுக்கிரமேட்டுக்கு வந்துடணும். சரிங்களா? இது வந்து ஆரம்பம், அடுத்தது செயல்பாடு, அடுத்தது வந்து நம்ம அது எந்த அளவுக்கு செயல்படுத்துகிறோங்கிறது, அடுத்தது நம்ம அனுபவிக்க போகிறோம். அப்போ அனுபவங்கிறது எல்லாத்தையும் மேட்டுக்கு கொண்டு வந்துடணும். சரிங்களா? அப்போ ஸ்டார்டிங் ஒரு இது, அடுத்தது வந்து முயற்சி, அடுத்தது வந்துட்டு யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறது, அடுத்தது நம்மளுக்கு கடைசியாக தான் வந்து என்ன கிடைக்கும், அனுபவம் கிடைக்கும். இப்போ யாருமே ஜோதிடம் நம்ம படிக்க வர்றோம், வந்த உடனே நம்மளுக்கு அனுபவம் கிடைக்குமா? கிடைக்காதுல்ல. பல வருடங்கள் வந்து முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த முயற்சி, அந்த அவங்க சொல்லிக் கொடுத்த எல்லா பாடத்தையும் நம்ம என்ன செய்யணும், யூஸ் பண்ணி பார்க்கணும். வரக்கூடிய ஜாதகங்களில் யூஸ் பண்ணி பார்க்கணும், அனலைஸ் பண்ணி பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு ஒரு சிறந்த அனுபவமும் ஒரு ஆற்றலும் கிடைக்குங்கிற மாதிரியான ஒரு விஷயம். சரிங்களா? அப்போது ஸ்டார்டிங்லேருந்து அனுபவம் வரையிலுமே இந்த நம்பர்ஸை வச்சு யூஸ் பண்ணலாங்கிற ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன். சரிங்களா? அடுத்ததாக கேதுக்கான நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 72, அடுத்தது 77, அந்த மாதிரியான நம்பர். 77 யூஸ் பண்ணும்போது ரொம்ப அற்புதமான வேலைகளை செய்யும். அதாவது ஆன்மீக லெவல்லையாக இருந்தாலும் சரி, உறவுகள் ரீதியாகவும் சரி. அப்போ கேது தசாபுத்தி நடக்கும்போது திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பில்லாமல் இருக்குது அப்படின்னா 77 அப்படிங்கிற நம்பரை யூஸ் பண்ணலாம் கண்டிப்பாக.
யூஸ் பண்ணும்பொழுது ஒரு மிக சிறந்த மாற்றம் அப்படிங்கிறது உண்டு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அடுத்தது பார்க்கும்போது சனி பகவானுக்கு. சனி பகவான் அப்படிங்கிறத எடுக்கும் பொழுது சனி தசையில் பிறந்திருந்தாலும் சரி, மற்ற எந்த ஒரு விஷயத்துக்காக இருந்தாலும் சரி, சனி பகவானுக்கு 84 அப்படிங்கிற ஒரு நம்பர் வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். அடுத்தது 87 அப்படிங்கிற நம்பரும் ரொம்ப அருமையாக யூஸ் பண்ணுவோம், வேலை செய்யும். சரிங்களா? அடுத்தது வந்து செவ்வாய்க்குரிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய்க்கும் யூஸ் பண்ணலாம். இல்லை ஒரு நட்சத்திரம் வந்து, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் செவ்வாயோட ஸ்டாரில் போய் நின்று வேலை செஞ்சுட்ருக்கு இந்த வருஷம். இப்போ ராகு வந்து செவ்வாயோட ஸ்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அவிட்டத்தில் நின்று வேலை செய்யுதுன்னா வச்சுக்கோங்களேன், அப்போ நீங்கள் அதை யூஸ் பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அப்போ செவ்வாய் பலமாக வேலை செய்யும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். எப்பயுமே வந்து நட்சத்திரம் வந்து பிரதான ஒரு விஷயம் தானே. நட்சத்திரங்களை வச்சு தான் வந்துட்டு கிரகங்கள் வந்து வேலை செய்யும். நட்சத்திரங்கள் இல்லாமல் கிரகங்கள் வேலை செய்ய மாட்டார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் உண்டு. அப்போ அந்த நட்சத்திரத்தில் நின்று வேலை செய்தாலும் நீங்கள் இந்த நம்பர்ஸை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. அப்போ செவ்வாய்க்குரிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 90, 99, 95. அப்போ அந்த செவ்வாய் திசையில் நான் வெளிநாடு போகலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா 94 யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக வெளிநாடு போகிறதுக்கான அமைப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லலாம். 97 யூஸ் பண்ணலாம், நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? இந்த நம்பர்ஸ் எல்லாம் எப்படி யூஸ் பண்ணணும், எந்தெந்த வயதில் யூஸ் பண்ணணுங்கிற ஒரு முறை இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா 10லேருந்து அதாவது 10 வயசுக்குள்ளே உள்ளவங்களுக்கு இந்த முனையில் எழுதி விடுங்க. சரிங்களா? இந்த முனையில் அப்போது எந்தெந்த கிரகத்துக்கு வந்துட்டு இது இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகுக்கும் கேதுக்கும் நம்ம கைகளில் வந்து இடம் இல்லை. எப்போ 12 கட்டத்தில் வந்து அவங்களுக்கு இடம் இல்லையோ அது மாதிரி நம்ம கைகள்லையும் தனியாக ராகு கேதுகளுக்கு இடம் இல்லை. ஆனால் அப்படி நம்ம விட முடியாது. இப்போது ஒரு மனிதருக்கு, அதாவது சார் இருக்கிறாரு, சார் எப்பயுமே வந்துட்டு வாஸ்துல யூஸ் பண்ணுவார், பிரம்மஸ்தானம் பிரம்மஸ்தானம் சொல்லி சொல்லுவார். அப்போ நம்மளுடைய பர்த்துக்கு முக்கியமான பிரம்மஸ்தானம் எது? தொப்புள் கொடி உறவு. ஒரு கொடி மூலியமாக தான் நம்மளுக்கே வந்துட்டு என்ன கிடைக்குது, எல்லா விஷயங்களும் கிடைக்குது. அப்போது கொடி வகைகள் எல்லாமே யாரு? கேது தானே. சரிங்களா? அப்போ தொப்புள் கொடிக்கு முக்கியமான காரணம் யாரு? கேது. சரிங்களா? அப்போது நம்மளுடைய மனித உடம்புகளில் முக்கியமான பகுதி எதுன்னு கேட்டிங்கன்னா, முக்கியமான பிரம்மஸ்தானம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா வயிறு, வயிற்றுல இருக்கக்கூடிய தொப்புள் பகுதி. அப்போ நம்மளுடைய உள்ளங்கைகளில் முக்கியமான இடம் அப்படிங்கிறது உள்ளங்கையில் நடுப்பகுதி, அதுதான் கேதுக்குடைய ஆதிக்கமான இடம் அப்படிங்கிற ஒரு விஷயம். சரிங்களா? இது கைரேக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம். சரிங்களா? அப்போது கேதுக்குரிய நம்பரை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு நம்ம உள்ளங்கையில் நடுப்பகுதியில் மத்தியில் எழுதணும். எழுதுங்க, கேதுவோட ஆதிக்கம், கேதுவோடைய திசை, நான் ஒரு ஆன்மீகத்தில் சிறந்து விளங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த நம்பர்ஸை யூஸ் பண்ணுங்க, கண்டிப்பாக ஆன்மீகத்தில் சிறந்து விளங்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். சரிங்களா? கேதுவோட தசை நடக்கும்போது பெரிய ஆக்டிவேஷன்ஸ் இருக்க மாட்டேங்குது குழந்தைங்களுக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களும் இதை எழுதுங்க. சரிங்களா? கேதுனா தடைபடக்கூடிய ஒரு விஷயம். சரிங்களா? அப்போ அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் 6, 8 நின்று கிரகம் தசை நடத்தும் பொழுது அவங்களுக்கு ஏதாவது ஒரு நோய் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்கள் வரும்பொழுது அந்த உள்ளங்கைகளில் இந்த நம்பரை எழுதி வைங்க, கண்டிப்பாக அவங்களுக்கான டெவலப்மெண்ட் கிடைக்கும். நோய்க்கு மருந்து தானாக தேடி வந்து கிடைக்கும். கேதுனா தானாக தேடி கொடுக்கறது. அம்மா உங்களுக்கு எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் தான் வந்துட்டு என்ன செய்கிறாங்க, உணவு கொடுக்குறாங்க. நீங்கள் வயிற்றுல இருக்கும் பொழுது, பிறந்ததுக்கப்புறமா அவங்க செய்கிறாங்க, எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல். ஆனால் 10 மாதம் வயிற்றுல இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு இது பிடிக்கும் அது பிடிக்கும்லாம் தெரியாது. ஆனாலும் எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் அவங்க நம்மளுக்கு செய்கிறாங்க. அந்த மாதிரி பிரபஞ்சம் தேடி வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு எதுன்னு கேட்டிங்கன்னா கேதுவோட நம்பர். அதை உள்ளங்கையில் எழுதுங்க, கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் அப்படிங்கிறது உண்டு. சரி, ராகுவுக்கு என்ன ஒரு நம்பர், எந்த ஒரு இடத்த யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேது நடு உள்ளங்கைனா அதை சுற்றி இருக்கக்கூடிய இந்த மேட்டுக்கு உள்ள, அதாவது இந்த மேடுகள்லாம் போயிட்டோம்னா கிரக மேடுகள் சம்மந்தப்பட்டுரும். இந்த நடு பகுதி இருக்கு இல்லையா, இது ராகுக்கான ஒரு விஷயத்தை ஏற்படுத்திக்கும். சரிங்களா? அப்போ ராகுக்கு சொன்ன நம்பர்ஸ் எல்லாமே நீங்கள் இந்த நடுப்பகுதிக்கு மேலே ஒரு வட்டத்தில் எழுதணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். சரிங்களா? செவ்வாய்க்கு சொன்ன ஒரு விஷயத்த சொத்துக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேல் செவ்வாய் மேட்டில் எழுதுங்க, சொத்து சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்துக்கு. சரிங்களா? இல்லை கணவன் மனைவி பிரச்சனை, அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை வருது, சொத்து பிரச்சனை வருது அப்படின்னா கீழ் செவ்வாய் மேட்டுக்கு வந்துருங்க. சரிங்களா? கீழ் செவ்வாய் மேட்டில் எழுதும் பொழுது சொத்து பிரச்சனை கண்டிப்பாக சால்வ் ஆகும். சரிங்களா? அங்கே வந்துட்டு குரு சம்மந்தப்படுவார் அந்த மேட்டுக்கு. அப்போ வந்து சொத்து சார்ந்த பிரச்சனைகளுக்கு வந்து சால்வ் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். சரிங்களா? புதனுக்குரிய நம்பர்ஸை வந்துட்டு நீங்கள் எந்த இடத்துல எழுதணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதனோட விரல்களில் 20 to 30 வயசு வரையில இந்த இடத்துல எழுதுங்க. இரண்டாவது அங்குலாஸ்தின்னு சொல்லுவாங்க இதையே. இந்த இடத்துல எழுதுங்க 20 to 30 வரையிலும். சரிங்களா? 30 to 40 அப்படின்னு எடுக்கும் பொழுது 30 to 40 அப்படின்னு எடுக்கும் பொழுது இந்த மூன்றாவது அங்குலாஸ்தியில எழுதுங்க புதன் சம்பந்தப்பட்ட நம்பர்ஸ் எல்லாமே. சரிங்களா? புதன்னாலே படிப்பு இது எல்லாத்தையும் கொடுக்கும். சரிங்களா? அந்த இதை எழுதுங்க. இல்லை 40 வயசுக்கு மேலே நீங்கள் எந்த இதை ஏற்படுத்தலாம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா புதன் மேடு இருக்கு இல்லைங்களா, புதன் மேட்டில் அந்த நம்பர்ஸ் எல்லாமே எழுதுங்க. உங்களுக்கு எவ்ரி திங் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, புதன் தசை நடந்தாலும் சரி, டாக்குமெண்ட் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மாமா மச்சனங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, புதன் மேட்டில் அந்த நம்பர்ஸ் எழுதுங்க. கண்டிப்பாக வந்து நல்ல டெவலப்மெண்ட் கிடைக்கும். சரிங்களா? அதே போல தான் எல்லா விஷயத்துக்குமே அந்த வயதும் கொடுத்துருக்கேன், எந்தெந்த இடத்துல எழுதணும் அப்படிங்கிறதும் நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? சுக்கிரன் அப்படிங்கும்போது இந்த விரல், சரிங்களா? சனி பகவானுக்கு இந்த விரல் யூஸ் பண்ணுங்க, குரு பகவானுக்கு இந்த விரல் ஆள்காட்டி விரலை யூஸ் பண்ணுங்க. சரிங்களா? அடுத்தது அப்படின்னு பார்க்கும்போது சூரியன் இந்த விரல், சுக்கிரனுக்கு இந்த விரல் யூஸ் பண்ணுங்க.
சரிங்களா? இது எல்லாத்தையுமே இந்த நம்பர்ஸை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பான முறையில் டெவலப்மெண்ட் ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயம். நம்பிக்கை தான் நம்மளுடைய வாழ்க்கை. அடுத்தது கிரகங்கள் தான் நம்பர். இது என்ன அந்த கோயிலுக்கு போக சொல்கிறாங்க, இந்த கோயிலுக்கு போக சொல்கிறாங்க அப்படிங்கிறத விட இதையும் யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா டெவலப்மெண்ட் ஆகும். கிரகங்களை நம்பராக மாற்றிருக்கோம், அவ்வளோதான். கிரகத்திற்குரிய நம்பர் தான். சூரியன்னா 1, சரிங்களா, சந்திரன்னா 2. இந்த மாதிரி கிரகத்துக்குரிய நம்பரை தான் நம்ம சக்தி வாய்ந்த நம்பர்களை எடுத்து ஆக்டிவேட் பண்ணும்பொழுது நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் வந்து கண்டிப்பான முறையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நான் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கேன். இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் என்னுடைய மகனுக்கு கூட ஃபோன் நம்பரில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கப்புறம் நல்ல டெவலப்மெண்ட் இருக்குது, நல்லா படிக்கிறாரு. இப்போ ஒரு நல்ல கோர்ஸ் அவர் எடுத்து காலேஜ் சேர போகிறாரு அப்படிங்கிறத ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிறேன். ஏன்னா 77 அப்படிங்கிற நம்பர் அவனுடைய புதன் வந்துட்டு அவருடைய லக்னாதிபதி புதன் வந்து கேதுவுடைய சாரத்தில் 77 அப்படிங்கிற நம்பரை யூஸ் பண்ணி கொடுத்தேன். அருமையாக இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கார், நல்ல கோர்ஸில் ஜாயின் பண்ணியிருக்கார், படிச்சுட்டு இருக்கார், டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்கார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் அப்படிங்கிறது உண்டு. சரிங்களா? அப்போ கேதுவோட ஆதிக்கம், கேதுக்கு நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, 77 அந்த நம்பர். இல்லை 2 தடவை போடும்போது நல்ல கேள்வி கேட்டீங்கம்மா, 2 தடவை போடும்போது பலன் மாறும். சரிங்களா? இப்போ நான் சொன்னது பாஸ்வேர்டெல்லாம் வந்து 2 தடவை போடும்போது பலன் மாறும். சரிங்களா? இது எல்லாமே சிங்கிளாக யூஸ் பண்ணுற ஒரு விஷயந்தான். சரிங்களா? அப்போது 2 தடவை போடும்போது நீங்கள் உங்களுடைய ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எந்த எந்த கிரகம் வந்து யோகியாக இருக்குது, யோகியாக இருக்கும்பொழுது நம்மளுக்கு யோகத்தை செய்வாங்க. ஏன் பாஸ்வேர்டெல்லாம் நம்மளுக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம், பேங்க்கெல்லாம் நம்மளுக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடிய விஷயம், வருமானத்தை கொடுக்கக்கூடிய விஷயம். அதுக்கெல்லாம் வந்துட்டு நம்பர்ஸ் நீங்கள் கேட்டு தான் வாங்கிக்கணும். 2 நம்பர்ஸ் எந்த நம்பரோட எந்த நம்பர் ஜாயின் பண்ணால் உங்களுக்கு வந்து நன்மை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. சரிங்களா? இது எல்லாமே நான் சொன்னது எல்லாமே சிங்கிள் டிஜிட் மட்டும்தான், சிங்கிளாக மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். ஃபோன் நம்பருக்கும் அது மாதிரி தான், எல்லா டிஜிட்டுக்குமே வந்துட்டு பெரிய பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. சரிங்களா? அது மாதிரி 2 டிஜிட்டாக யூஸ் பண்ணணும்னா அதுக்கு வந்துட்டு கேட்டு தான் நீங்கள் வாங்கிக்கணும். உங்களுடைய ஜாதகத்தையும் அனலைஸ் பண்ணி தான் வாங்கிக்கணும். இது எல்லாமே சிங்கிள் டிஜிட்டுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? நான் கொடுத்த நம்பர் எல்லாமே சிங்கிள் டிஜிட்டாக அப்படியே யூஸ் பண்ணணும். கூட்டி கூட்டி யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா கூட்டுனா கூட்டுத்தொகைக்கும் ஒரு மாற்றம் உண்டு, கூட்டுத்தொகைக்கு கண்டிப்பாக பலன் இருக்குது. சரிங்களா? அப்படி நீங்களாக யூஸ் பண்ணிக்க கூடாது. அப்புறம் சொல்லிட்டு இதில் எதுவுமே யூஸ் ஆகலை அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து இது பண்ணக்கூடாது. சரிங்களா? அது கேட்டு தெரிஞ்சுக்கிறது உங்களுடைய நல்ல விஷயம். சரிங்களா? சரி, இதுவரையிலும் எனக்கு வாய்ப்பளித்த திருப்பூர் சகோதரி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பேர் வந்து ராஜலக்ஷ்மிங்க. குருவர்ஷினி ஜோதிட நிலையம்னு சொல்லிட்டு நான் ஒரு ஆஃபீஸ் வந்துட்டு மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய மொபைல் நம்பர் பார்த்தீங்கன்னா 8056320495.
சகோதரி அவர்களுக்கு மிக்க நன்றி. சகோதரி வந்து மிக அருமையாக கைரேகையும் எண்களையும் கிரகத்தையும் மூணையுமே கனெக்டிவ் பண்ணிட்டாங்க. அதில் வந்து இந்த விஷயங்கள் எல்லாமே அனுபவபூர்வ ரீதியாக வந்து அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். ஏன்னா எப்போவுமே ஜோதிடர்கள் வந்து நம்ம படித்ததை அப்படியே வந்து இதாக சொல்லணுன்னா வாந்தி எடுக்கக்கூடாது. நம்ம அனுபவ ரீதியாக நம்மளுக்கு என்ன வந்து நடந்தது, நம்ம கஸ்டமர்களுக்கு என்ன சொல்லியிருக்கோம், அந்த அது மூலமாக அவங்களுக்கு என்ன பலன் வந்துச்சு அப்படிங்கிறத வச்சு தான் நாம் வந்து எல்லாத்துக்குமே நம்ம யூடியூப் வழியாக பார்க்குற கஸ்டமர்களுக்கும் நம்ம அதே விஷயங்கள் தான் சொல்லணும். நம்ம அனுபவமே சிறந்த ஒரு ஆசான். அதை வந்து காலையில் பரணி பாரதி ஐயா சொன்னது தான். அந்த அனுபவத்தை வந்து மிக அழகாக அருமையாக பேசின சகோதரி அவர்களுக்கு நம்ம திருப்பூர் சகோதரிகள் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது.